பவித்ரா நடந்து வரப்போ தரையில எண்ணெய் ஊத்தி விட்டா
ம்
அவளுக்கும் டிடிக்கான மாதிரி கால் உடைஞ்சு போயிடும்ல. ஓ, நல்லா இல்லையா? இது எப்படி இருக்குன்னு பாருங்க. பவித்ரா குடிக்கிற ஜூஸ்ல வேதி மாத்திரையை கலந்துட்டா
ஐயோ, இந்த சினிமாக்கார பைத்தியத்தை எங்கேயாவது போ சொல்லுங்க. எனக்கு கால் வலியை விட இவன் குடுக்கற ஐடியா தான் கடுப்பா இருக்கு.
நீ சும்மா இருடா, எப்ப பாரு விளையாடிக்கிட்டு.
ஜோதி, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்ன நீ?
அவ கால்ல ஊசியை ஏத்தணும். வாழைப்பழமோ எண்ணெயோ ஊத்தி அதுல வழுக்கி விழுந்தா கூட பெருசா அடிபடாது. அவ கால்ல ஊசி ஏத்தி நடக்கவே முடியாதபடி செய்யணும். அவ அப்படியே நடக்க முடியாம அழுது துடிக்கிறத நான் பார்த்து ரசிக்கணும்.
என்ன சொல்றீங்க? இதெல்லாம் ஓவர் வில்லத்தனம்.
பரவாயில்ல, நாம இப்படி செஞ்சாதான் அவ ரெண்டு மூணு நாள் வீட்லயே முடங்கி கிடப்பா.
ம்
அப்பதான் அண்ணனும் டிடியும் பழக சான்ஸ் கிடைக்கும்.
ஆமா ஆமா, அப்போ இந்த ஐடியா தான் கரெக்ட். உனக்கு பிடிக்கலன்னா போடா, எனக்கும் அர்ச்சனாக்கும் ஓகே தான்.
ம்
அடடா, அர்ச்சனாக்கு ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்றா. நாம இப்போ ஐடியா பிடிக்கலன்னு சொன்னா அவ நம்மள பிடிக்கலன்னு சொல்லிடுவா. அவளுக்கு பிடிச்சதை எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவளையே தூக்கிற வேண்டியதுதான். இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.
டேய், என்னடா யோசிச்சுட்டே இருக்க?
ஆ இல்ல, டீப்பா திங்க் பண்ணி பார்த்தா நீங்க சொல்றது டிஃப்ரெண்ட் ஐடியாவா தான் தெரியுது. ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
சரி நந்து, அப்போ இதை நீயே ஒர்க் அவுட் பண்ணிடு.
ஐயோ, என்னது நானா?
ம்,
ஆமா, நீ தானே சினிமா எடுக்கணும்னு ஆசைப்படுற. இதெல்லாம் செஞ்சு கத்துக்கிட்டேனா நாளைக்கு உனக்கு யூஸ் ஆகும்டா.
ஓ,
அதுவும் இல்லாம நீ மட்டும்தான் ரெண்டு பக்கமுமே இருக்கிறவன். நீ செஞ்சாதான் யாருக்கும் டவுட் வராது. ம்
ஆமா, நீதான் பெரிய மூவி பஃப்னு சொல்லிட்டு இருக்கல. நீ பார்த்த படத்துல இருந்து உன்னால ஒரு ஐடியா கொடுக்க முடியாதா என்ன? ம் ம்
இவ வேற கேக்குறா, முடியாதுன்னு சொன்னா அசிங்கமா போயிடும் வேற. ம் ஆ ஐடியா இருக்கு.
என்ன?
ஒரு படத்துல பார்த்திருக்கேன், டோர் மேட்டுக்கு கீழே ஊசியை குத்தி வச்சுட்டா அது மேல காலை வச்ச உடனே காலை குத்தி கிழிச்சிடும்.
சூப்பர் ஐடியாவா இருக்கே, உடனே போய் பக்காவா செஞ்சிரு.
சரி செஞ்சிடுறேன். நாலு நல்ல வார்த்தையா சொல்லி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம் ம்
ம் சூப்பர். பவி பாத்ரூம்ல இருந்து வந்ததும் மேட்ல காலை வப்பா, நல்லா குத்திப்பா. எதுக்கும் நம்ம ஒர்க்க ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்குவோம். நம்ம ஆளுங்க திடீர்னு சந்தேகப்பட்டாலும் படுவாங்க. பவி, கதவை திறந்ததும் கரெக்டா காலை அந்த மேட்ல வச்சிருமா, தாண்டி கிண்டி போயிடாதம்மா. Pavi, I am very sorry. அர்ச்சனாவோட என் காதல் நிறைவேறணும்னா அதுக்கு அர்ஜுனோட உன் காதல பலி கொடுக்க வேண்டியிருக்கு. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, எனக்கு வேற வழி தெரியல, அதான் இப்படி பண்றேன். ஐயோ, இந்த பேட்டர் ஊத்திக்கிச்சே, இப்ப என்ன பண்றது? பவி திரும்ப வந்து இந்த ஊசிய பார்த்துட்டானா பெரிய பிரச்சனை ஆயிடும். அவ பாக்குறதுக்கு முன்னாடி ஆதாரத்தை அழிச்சிடணும். ச்சே, மிஸ் ஆயிடுச்சே. ம்.
நன்னு இந்நேரம் பிளான சக்சஸ் பண்ணிருப்பான். ஐயோ அம்மான்னு பவி அலற சத்தம் வரும்னு பார்த்தா ஒண்ணுமே காணுமே. ஐயோ அம்மா!
ஐயோ, நம்ம பவிக்கு வச்ச பாம்ல அர்ச்சனா வந்து சிக்கிட்டாளே.
அம்மா
ஐயோ, என்னாச்சு அர்ச்சனா, என்னாச்சு?
போடா லூசு. ஊசி வச்சு அவ காலை பஞ்சர் பண்ண சொன்னா ஏன் காலை பஞ்சர் பண்ணிட்டியே மெண்டல்.
ஓஹோ, அப்படியா விஷயம்?
ஏய், என்னாச்சு அர்ச்சனா?
நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தேன். அவ மேட்டு குறுக்க தூக்கி போட்டு என் காலை இப்படி பண்ணிட்டான்.
அச்சச்சோ.
ஏண்டா ஊசி பவிக்கு தானடா வைக்க சொன்னோம், என்னடா பண்ணி தொலைச்சிருக்க?
சாரி மதர், ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. நான் பவி ரூம்ல இருக்க மேட்ல தான் ஊசிய வச்சேன்.
பவி செருப்பு போட்டு இருந்ததுனால அது எதுவுமே அவ கால்ல குத்தல. இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன்ல நான் ஆடக்கூடாது, அதுக்காக தானே நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இத நேராவே என்கிட்டயே சொல்லிருக்கலாமே. அதுல உங்களுக்கு என்ன இப்படி திடீர்னு தயக்கம்?
ஏய், உன்கிட்ட எங்களுக்கு என்னடி தயக்கம்? ஆமா, நீ என் பையன் கூட ஆடுறது எனக்கு பிடிக்கல.
ஏன்?
ஏனா அவன் கூட ஆடுறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்கு?
இந்த குடும்பத்துல ஒருத்தின்ற தகுதி இருக்கு.
அத நீயே சொல்லிக்க கூடாது.
நானா சொல்லல, பாட்டி சொல்றாங்க, அர்ஜுன் சொல்றான். குடும்பத்துல ஒருத்தர்ன்ற முறையில நான் இந்த வீட்ல ஆடலாம், பாடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கான முழு உரிமையையும் பாட்டி எனக்கு கொடுத்திருக்காங்க. ஆ, ஆனாலும் உங்களெல்லாம் பார்க்க கொஞ்சம் பாவமாதான் இருக்கு. போனா போகுதுன்னு உங்களுக்காக என் உரிமைய கூட விட்டு தரேன். என்ன சொல்றீங்க? புரியலையா? நான் அர்ஜுன் கூட டான்ஸ் ஆடல. என்ன ஆட விடாம தடுக்க நீங்கெல்லாம் கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. அதனால உங்களுக்காக நான் டான்ஸ் ஆடாம இருந்துடுறேன்.
நீ இப்படிதான் சொல்லுவ, ஆனா கடைசியில எங்களை ஏமாத்திட்டு ஆடிடுவ. உன்னையெல்லாம் நம்பவே முடியாது.
முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி அதை மாத்துறதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல. உன் மேல சத்தியமா சொல்றேன், நான் அர்ஜுன் கூட ஆட மாட்டேன்.
என்னது, ஏன் மேலையா?
சரி, அப்ப நந்து மேல சத்தியம் பண்றேன்.
ஆ ஐயோ,
போதுமா? இனிமே தேவையில்லாம எதையாவது செய்ய பார்த்து கைய காலெல்லாம் உடைச்சுக்காதீங்க. ம்? அத்த, இந்த டீலிங்கோட ஒரு முக்கியமான கண்டிஷனை சொல்ல மறந்துட்டேன். நானா அர்ஜுன் கூட சேர்ந்து ஆட மாட்டேன். ஆனா ஒருவேளை அர்ஜுன் என்ன ஆடுன்னு வற்புறுத்தனா அதுக்கு நான் நோனும் சொல்ல மாட்டேன்.
ஏன், என்ன இது சீட்டிங்?
இது எப்படி சீட்டிங்? அர்ஜுன் விருப்பப்பட்டா நான் எப்படி தடுக்க முடியும்? இதுதானே மேனர்ஸ்.
இது ஒரு நல்ல பாயிண்ட்.
ம்,
சரி ஓகே, அண்ணன் உன்னை ஆட கூப்பிட்டாதானே?
கூப்பிட மாட்டான்னு நினைக்கிறியா அர்ச்சனா?
ஆமாண்டி, நீ என்ன பெரிய இவளா? உன் கூட ஆடியே தீருவேன்னு என் பையன் ஒத்த கால்ல நிக்கிறதுக்கு.
அதுக்கான பதில அர்ஜுன் கிட்ட தான் அத்தை நீங்க கேட்கணும். ஆ, அர்ஜுன்
ஆ,
இங்க வாயேன்.
என்ன பவி?
ஆ, இன்னைக்கு ஈவினிங் டான்ஸ் இருக்குல்ல,
ம்,
அதுல நான் உன் கூட ஆடல.
ஏன் பவி, என்னாச்சு? நல்லா தானே ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ஆ, இல்ல அர்ஜுன், எனக்கு இந்த பேர் சேர்ந்து ஆடினா நல்லா இருக்குமான்னு தெரியல. அதனாலதான் நானும் மனோவும் சேர்ந்து ஆட போறோம்.
என்ன
என்ன மனோ, நீ ரெடி தானே? ஆ ஆ
ஓ ஆ ஓகே, டபுள் ஓகே.
ஆ ம்.
என்ன டபுள் ஓகே? பொழந்துருவோம் உன்ன. என்ன பவி இப்படி திடீர்னு வந்து பேர மாத்திர? நம்ம ஆடினா தானே நல்லா இருக்கும்.
ஐயோ,
இவங்க யாராவது என் கூட ஆடக்கூடாதுன்னு உன்னை கம்பல் பண்ணாங்களா?
ஆ இல்ல அர்ஜுன், அப்படிலாம் யாருமே எதுவும் சொல்லல. இது நானே எடுத்த முடிவுதான். சாரி, மனோ கூட நான் டான்ஸ் ஆடுறேன். வா மனோ, நம்ம போலாம்.
ஏ பவி நில்.
ஏய் நில்லு. ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அவளே உன் கூட ஆட முடியாதுன்ட்டு போறா, அவ பின்னாடி போய் போற. ச்சே, ஏன் பையன்டா நீ? சிங்க மாதிரி இருப்பேன்னு நினைச்சா அவகிட்ட போய் அசிங்கமா கெஞ்சிக்கிட்டு இருக்க. அவ யார் கூட வேணா ஆடி தொலையட்டும், நீ சும்மா இரு. புரியுதா?
மாம்ஸ், நீ வேணான்னு சொல்லிட்டு போறா. அந்த டான்ஸ் ஃபங்க்ஷனே நமக்கு தேவையில்ல. நீ ஏன் கூட இரு. வா மாம்ஸ்.
ஏன் பவி, எதுக்காக இப்படி செஞ்ச? உன் கூட ஆட போறத நினைச்சு அர்ஜுன் எவ்வளவு சந்தோஷப்பட்டான். அத போய் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்க. அர்ஜுனை விடு, அவன் கூட ஆட போறேன்னு நீ எவ்வளவு ஆர்வமா இருந்த பவி. இப்ப திடீர்னு என்னாச்சு? எதுக்கு நீயே அவன் கூட ஆட மாட்டேன்னு சொன்ன?
காரணமாதான் பாட்டி.
நீ விலகி போனா அர்ஜுன் உன்னை தேடி வருவான்னு அன்னைக்கு நீ சொன்னியே, அந்த காரணமா? அன்னைக்கு சொன்னப்போ அது எனக்கு சரியா இருந்துச்சு. ஆனா எல்லா நேரமும் அதுவே பொருந்துமான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். வளையுதேன்னு ரொம்ப வளைச்சா வில்லும் உடஞ்சுதாமா போகும். இப்ப அர்ஜுன் கூட சேர ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அத வேண்டான்னு சொல்ற. நாளைக்கு இதே மாதிரி ஒரு வார்த்தை அர்ஜுன் கிட்ட இருந்து வந்தா நீ என்ன செய்வ? நீ வேண்டிக்கிட்ட சாமி உன் நல்ல மனசுக்கும் நீயும் அர்ஜுனும் நெருங்கி பழகுற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு. அத வேண்டான்னு உதாசீனப்படுத்துறது ரொம்ப தப்பு பவி.
இல்ல பாட்டி, நான் ஏன் சொன்னேன்னா,
இல்ல, நீ என்ன சமாதானப்படுத்த என்ன காரணம் சொன்னாலும் பரவாயில்ல, என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. நீ ஆட மாட்டேன்னு சொன்னப்போ அர்ஜுன் மனசு எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு நீ யோசிச்சே பாக்கலையா? அப்புறம் ஏன் பவி இந்த முடிவெடுத்த?
பாட்டி, எனக்கு அர்ஜுனோட சேர்ந்து ஆடக்கூடாதுன்னா இல்ல. ஆனா நான் அப்படி ஆடுறது இங்க இருக்க யாருக்குமே பிடிக்கல.
அவங்க சொல்றாங்கன்னு நீ ஒதுங்குறியே, நாளைக்கு அர்ஜுனை விட்டு மொத்தமா ஒதுங்கி போயிடுன்னு சொன்னா நீ அப்படியே போயிடுவியா?
அது எப்படி போவேன்?
அப்ப இப்ப ஏன் போற?
சில விஷயங்களை புரிய வைக்க தான் பாட்டி. நானே அர்ஜுனை விட்டு விலகி போனாலும் அர்ஜுன் என்னை விட்டு போக மாட்டான்றத நான் அவங்களுக்கு நிரூபிக்கணும். அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சது. அதுவும் இல்லாம அர்ஜுனுக்கு இப்போ தான் மனசுல உள்ளது என்னன்னே புரியாத நிலைமையில இருக்கான். அது காதல்னு புரியறதுக்கு இந்த இடைவெளி அவசியம்தான் பாட்டி. அர்ஜுன் அவன் மனசுல என் மேல உள்ள அன்பை வெளிப்படையா சொல்லணும் பாட்டி. அதனாலதான் கஷ்டமாவே இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு நான் ஆடலைன்னு சொல்லிட்டேன். நீங்க வேணும்னா பாருங்க, இதுக்கான பலனை அர்ஜுன் ஃபங்க்ஷன்ல எல்லாருக்கும் முன்னாடி தான் மனசுல உள்ளத என்கிட்ட சொல்லுவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு பாட்டி.
சரி பவி, நானும் உன்னை நம்புறேன். நீ எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதோட விளைவை யோசிச்சுதான் செய்வ. இதையும் அப்படிதான் செய்யறேன்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை நிஜமாகிறது நீ சொன்ன மாதிரி அர்ஜுன் ஃபங்க்ஷன்ல உன்னை விரும்புறதா சொல்றதுதான்.
கண்டிப்பா அர்ஜுன் சொல்லுவான் பாட்டி.
வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேரையும் கல்யாண நாளுக்கு ரெடியாகி வர சொன்னா கல்யாணத்துக்கே ரெடி ஆயிட்டீங்க போல.
நீ வேறப்பா. மா, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அப்பா, இந்தாங்க உங்களோட கல்யாண நாளைக்கு என்னோட கிஃப்ட்.
ஆ,
அண்ணா, நீ மட்டும் கிஃப்ட் கொடுத்து ஸ்கோர் பண்ணலான்னு பாக்குறியா? நாங்களும் வச்சிருக்கோம்.
Thank you Archana.
அத்தை, இது ஏன் சார்பா உங்களுக்கு, உங்களுக்கு பிடிச்ச சாரி.
Thank you DD.
மாமா, இது உங்களுக்கு.
Thanks DD.
வீட்டுக்குள்ள எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டோம், ஒருத்திய தவிர.
டிடி, அவளை யார் இப்போ ஃபேமிலின்னு நினைச்சது?
அர்ச்சனா.
ஏன் பவி, நீ எந்த கிஃப்ட்டும் வாங்கலையா?
இல்ல அர்ஜுன், பொருளா கொடுக்கறதுக்கு பதிலா அதுல ஒரு நல்லது செஞ்சா நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்கன்னு தோணுச்சு. அதான் அத்தை மாமாவோட கல்யாண நாளுக்காக சிவானந்த ஆசிரமத்துல ஒரு நாள் சாப்பாட்டுக்கான செலவை ஏத்துக்கிட்டேன். இன்னைக்கு ஒவ்வொரு வேலையும் அங்க உள்ள குழந்தைங்க சாப்பிடுறப்ப அத்தை மாமாவை மனசார வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்தை விட வேற கிஃப்டா வேணும் சொல்ல.
Super Pavi, great.
இங்க இவளுக்கு மட்டும் எப்படி இந்த ஐடியாலாம் கிடைக்குது? நமக்கே எப்படி தோண மாட்டேங்குது?
அதுக்கெல்லாம் மூளைன்னு ஒண்ணு வேணும் ஜோதி.
என்னது?
ஒன்னும் இல்ல.
ஆ சரி சரி, அத்தை மாமாவோட கல்யாண நாளை முன்னிட்டு டான்ஸ் ப்ரோக்ராம ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம். ஆ மனோ, நீ ரெடி தானே?
ரெடி பவி.
ம் சரி வா போலாம்.
ரெடியா?
என்ன டிடி இது, எவ்வளவு கேவலமா ஆடுறாங்க.
விடு அர்ச்சனா, அவளுக்கு இதுதான் கரெக்ட். மாம்ஸ் ரேஞ்சுக்கு அவெல்லாம் பக்கத்துல கூட நிக்க கூடாது.
ம்
எப்படியோ நினைச்ச மாதிரி இவள மாம்ஸ் கூட ஆட விடாம செஞ்சிட்டோம்ல, அது போதும்.
நீ எங்க ஜெயிச்ச? பவியா தானே விட்டு கொடுத்தா.
ஹே அண்ணா, நீ வாய மூடு, இல்ல நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
டேய் நந்து, பாட்டு ஆஃப் பண்றா.